முத்து இங்க வாங்க.
அம்மா சொல்லுங்கம்மா.
இந்தாங்க சாமி பிரசாதம் இருக்கு, பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் வீட்டில் கொடுங்க.
ஆ சரிங்கம்மா.
வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க தானே?
ஆ எல்லாமே முடிச்சிட்டேம்மா.
வெளியே அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு வச்சிட்டீங்களா?
ஆ அவங்களுக்கு எல்லாமே செஞ்சாச்சும்மா.
சரி, அப்போ நீங்கள் காலையில் ஒரு ஆறு மணி வாக்க வாங்க.
ஆ சரிங்கம்மா.
சரி போயிட்டு வாங்க.
ஆ சரி வரேங்கம்மா. வரேங்கய்யா.
ஆ சரி போயிட்டு வாங்க முத்து.
என்னம்மா போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க ஆண்டி. கோவிலுக்கு போயிட்டு வந்தது உடம்பெல்லாம் ரொம்ப அலுப்பா இருக்கு. சம்மந்தி நீங்கள் எதுவும் சாப்பிட்றீங்களா?
இல்லைங்க சம்மந்தி, வர வழியில கடையில் சாப்பிட்டோம் இல்லைங்களா, அதுவே நெஞ்சுக்குள்ளேயே இருக்குதுங்க சம்மந்தி.
சரி அலுப்பா இருக்கும், போய் பாடுங்க போங்க.
ஆ சரிங்க சம்மந்தி. ஆ
மாப்பிள்ள நீங்களும் போங்க.
ஆ சரிங்க அத்தை.
எம்மாடி போமா, போய் படுப்போம். ஆ சரிம்மா.
நம்மளும் தூங்குவோமா?
நிமிஷம் இருங்க, உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
என்ன?
எங்க சாமி கோவப்படுறத பார்த்தா நம்ம புள்ள வாழ்க்கையில புள்ள விஷயத்துல ரொம்ப அவசரப்பட்டுட்டோமா?
ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ?
இல்லைங்க, கல்யாணம் ஆனதுலேருந்து எல்லாமே அபசகுடமாகவே நடக்குது. இப்போ கருப்பசாமியும் என்னைக்கே நமக்கு நல்ல வாக்கு மட்டும்தான் சொல்லுவார். இன்னைக்கு அவரையும் போட்டு கோவமா ஆக்ரோஷமா பேசுறத பார்த்தா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுதுங்க.
சம்மந்தி அம்மா மாப்பிள்ளை எல்லாரும் இருக்காங்க, காதுல விழுந்துச்சுன்னா என்ன நினைப்பாங்க? என்ன பேசிட்டு இருக்க நீ? முடிஞ்சதை பத்தி இனி பேசவே கூடாது, இனி நடக்கிறத பத்தி மட்டும்தான் யோசிக்கணும்.
இல்லைங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதான்
நம்ம இந்த மாதிரி பேசுறோம்னு சம்மந்தி குடும்பத்துல உள்ளவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு தெரிஞ்சா கூட அவங்க மனசு எம்புட்டு கஷ்டப்படும். ம்? இல்ல நம்ம புள்ள மனசு எம்புட்டு வேதனைப்படும். இந்த மாதிரி பேசாத ராணி.
என்னமோ சொல்லணும்னு தோணுச்சுங்க, அதுதான் சொன்னேன்.
அதெல்லாம் நம்ம புள்ள நம்ம வீட்டுல தான் இருக்க போறா, மாப்பிள்ளையும் நம்ம கூட தான் இருக்க போறாங்க. என்ன பிரச்சனை வந்துட போகுது? நம்ம பாத்துக்கலாம், சரியா?
சரிங்க. என் பொண்ணுக்கு உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு தான் ஒவ்வொரு டைமும் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி உங்களை மாதிரி குணம் இருக்கணுங்க, அது போதும் எனக்கு. வேற என்ன வேணும்?
அதெல்லாம் என் மாப்பிள்ளை தங்கமானவரா இருப்பாரு, என்னை விட நல்லவரா இருப்பாரு, சரியா?
இல்லைங்க, இப்ப வரைக்கும் என் அப்பா அம்மாவோட நினப்பு கூட வரல, என் குடும்பத்தோட நினப்பு கூட வராத அளவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் என்னை தங்கம் தங்கமா தாங்குறீங்க. அந்த மாதிரி தான் என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை அமையணும்னு நினைச்சேன். சம்மந்தி அம்மாவும் நம்ம பிள்ளைய அப்படிதான் பாத்துக்கிறாங்க. அதே மாதிரியே மாப்பிள்ளைய நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கணுங்க. அது போதும் எனக்கு, வேற என்ன வேணும்?
ஆத்தாடி ஆத்தா, அந்த கருப்பு சாமி என்ன புட்டு புட்டு வைக்குது. கொஞ்ச நேரம் அங்கிட்டு இருந்திருந்தோம் அவ்வளோதான், நம்ம சோழியை இன்னைக்கு மொத்தமாக அங்கிட்டே முடிச்சு நம்மளை இன்னைக்கு அங்கேயே புதைச்சிருப்பாங்க. எப்படியோ சாமிக்கு கொஞ்சம் அருள் நிற்க போவ அப்படி அப்படி அதை இதுன்னு பேசி எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு ஓடி வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. அங்கேருந்து வர வரைக்கும் உசுரே கையில் இல்லை. இதில் போதாத குறைக்கு நான் கட்டின மன்னவன் அங்கே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். போறதான் போனான், வேற எங்கிட்ட அது போய் பிச்சை எடுக்க மாட்டான். கரெக்டாக போய் அவங்க வீட்டு குலதெய்வ வாசல்லையா போய் பிச்சை எடுக்கணும். இதுலயே அந்த கருப்பசாமி வேற உன்னை விட்டு போன மன்னவன் உன் வீடு தேடி வருவான்னு ஒரு குண்டை தூக்கி போட்டுருச்சு.
அந்த மனுஷன் போனதுக்கப்புறம் வீட்டில் மொத்தமும் ஏன் ராஜாங்கன்னு நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த ஆளுக்கு இது வந்தா என் நிலைமை என்ன ஆகுறது? ஐயோ, நினச்சி கூட பார்க்க முடியலையே அம்மாடி. இதில் வேற சொத்தை பிரித்து கொடுக்கணுமாமா. அந்த ஒன்றும் இல்லாத கழுதைகளுக்கு சோத்தை வடிச்சு கொட்டினதும் இல்லாமல் அதுகளுக்கு சொத்தை வேற பிரித்து கொடுப்பாங்களா? சொத்து வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், வேலை சூப்புறது இன்னொருத்தனா? கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சொத்து சேர்த்தது நான். ஆனால் இவங்களுக்கு அனாமத்தா கொடுக்கறதுக்கு நான் இழிச்சவையா? எந்த சாமி வந்தாலும் சரி, எந்த பேய் வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் என்கிட்ட இருந்து ஒரு குண்டு மணியை கூட வாங்க முடியாது. இருந்தாலும் ஒரு பக்கம் பக்கு பக்குனே இருக்கு. அந்த ஆளுக்கு இது வீடு வந்து இந்த பையன் அந்த புள்ள வாழ்க்கையை கெடுத்தது, இப்போ இந்த புள்ள வாழ்க்கையை கெடுத்ததெல்லாம் தெரிஞ்சு அந்த ஆள் உண்மையை கீது இங்கே வந்து கோத்து விட்டுட்டான். அவ்வளோதான், நான் அம்பிட்டு தான் என்னை சொர்க்கத்துக்கே அனுப்பிடுவான் அந்த ஆள். ஐயோ, தப்பு மேலே தப்பு பண்ணி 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 இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் இருக்கே. அதுக்குள்ளே நான் பெத்த பெரிய எரும மாடு ஏதோ மருமக கூட ஒன்று சேர்ந்து ஏதோ குழந்தை குட்டின்னு உண்டாயிருச்சுன்னா அது போதுமே எனக்கு. அதுக்குள்ளே எப்படியாவது இந்த சொத்து சொகத்தையெல்லாம் சுருட்டிடுவேன். இல்லைன்னா அவ்வளோதான், துப்பாக்கி எடுத்து என்னை ஒரே போட போட்டு தள்ளிடுவாங்க.
உடம்புல ரொம்ப டயர்டா இருக்கு அப்பா.
எனக்கும் தான் ரொம்ப டயர்டா இருக்கு.
எப்பயுமே உங்களுக்கு இதே நினப்பு தானா? முதல்ல கையெடுங்க.
கையெடுவா? என்ன
ஏங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தது உடம்பே அலுப்பா இருக்கு, தூங்கி எந்திரிக்கணும்னு நான் நினைச்சா எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே புத்தி தானா?
ஒழுங்கா என்னதான் சொல்ற?
டயர்டா இருக்கு, நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க. என்னமோ உலக அழகின்னு நினைப்பா உனக்கு?
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்ல நானும் பார்த்துட்டு இருக்கேன், எப்ப வந்து தொட்டாலுமே ஒரே இதை சிலுப்புற.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
அப்புறம் என்ன அப்படிதாண்டி பேசுவேன்.
எது டியா?
பின்ன என்ன, எப்ப பார்த்தாலும் என்னமோ பெரிய இவ மாதிரி நடிச்சிட்டு திரியிற.
இங்க பாருங்க, உங்க வேர்ட்ஸ் ரொம்ப தப்பா இருக்கு. இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், ஓவராலா பண்ணிட்டு இருக்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பேசாதீங்க, அப்புறம் உங்களுக்கு நல்லதெல்லாம் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ?
இப்ப எங்க அப்பாவையும் அம்மாவும் எல்லாத்தையும் எழுப்பிடுவேன். எல்லாரும் இங்கதான் இருக்காங்க சொல்லிட்டேன். என்ன இது, இவர் எப்பயுமே இப்படி இருக்காரு? சீ, என்ன என்ன சொல்றதுனே தெரியல. இந்த விஷயத்தெல்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா எம்பிட்டு வேதனைப்படுவாங்க. என்ன சொல்றதுனே எனக்கு ஒன்றும் தெரியல.
என்ன மகா தூங்கலையா?
தூக்கம் வரல.
தூக்கம் வரலையா? கண்ணை மூடி தூங்க மகா, தூக்கம் வரும்.
ம்
என்ன சிரிச்சிட்டு இருக்க?
இல்லை, எனக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா?
என்ன கேள்வி இது?
சொல்லுங்க, எனக்காக எல்லாமே செய்வீங்களா?
என் வாழ்க்கையே நீ தான், உனக்காக செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
இல்லை, ஒரு வார்த்தை தான் சொன்னேன், வீட்டுக்கு லைன் இழுக்கணும்னு. உடனே செஞ்சிட்டீங்க.
கையில தான் மூணாயிரம் ரூபாய் காசு இருந்துச்சுல்ல, அதனால தான் சரி இழுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இழுத்தாச்சு. இதில் என்ன இருக்கு? அடுத்து என்ன ஒரு ஃபேனு, அது ஏதாவது ஒன்று பண்ணி வாங்கிக்கலாம், சரியா?
ஏங்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கட்லு, சோஃபா, அப்புறமேட்டுக்கு வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, கிரைண்டருன்னு எல்லாமே வாங்கணுங்க.
இப்போதைக்கு இருந்ததெல்லாம் வாங்கினேன். இதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் வாங்குவோம், சரியா?
ஆனால் எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, தூக்கமே வரமாட்டேங்குது.
தூக்கம் வர மாட்டேங்குதா? ஏமா?
அது என்னமோ தெரியலங்க, நம்ம வீட்டுக்கும் கரண்ட் வந்துருச்சேன்ற ஒரு சந்தோஷமா இல்லை வேற எதுமான்னு நினை தெரில. ஆனால் உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு மட்டும் தோணுது.
நான் மட்டும் என்ன, உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
சாமி போல வந்தவனே, நல்ல உள்ளம் தந்தவனே, என் ஒட்டு மொத்த சென்மத்துக்கும் சொந்தம் நீதானே.
அம்மா
என்னடா இங்க பண்ணிக்கிட்டு இருக்க? வா ரூம்ல இல்லாம
அம்மா எரிச்சலா வருதுமா எனக்கு அவளை பார்த்தாலே.
எரிச்சல் வருதா? என்ன
ஆ போய் சும்மா டச் பண்ணாலே அந்த கத்து கத்துறாமா.
ஏண்டா பணக்கார வீட்டு புள்ள அப்படித்தானே இருப்பா, நீ தான் அனுசரிச்சு போகணும்.
என்னால அனுசரிச்சு போக முடியாது, நல்லா கத்து கத்துன்னு கத்தி விட்டு வந்துட்டேன்.
என்னது
ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காமா, அதான் நாலு போட்டு போட்டு விட்டு வந்தேன். அம்மா எதுக்குமா அடிச்ச?
பிரச்சனை? உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்டா. எரும மாட்டு பயல, எரும மாட்டு பயல. ஏண்டா நான் மட்டும் வீட்டுல கத்தும்போது எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி இருந்தல்ல, அப்பெல்லாம் உனக்கு சூடு சொரணை இல்ல, இப்போ உனக்கு சூடு சொரணை வந்து வாழுதோ? இங்க பாரு, அம்புட்டு வசதியான புள்ள, அந்த புள்ள கண்ணுல கண்ணீர் வந்துச்சு, அவங்க அப்பா ஒன்ன போட்டு தள்ளுறது இல்லாம என்னையும் சேர்த்து போட்டு தள்ளி போடுவான். ஒழுங்கா மரியாதையா வாயை மூடிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்க. அதை விட்டுப்புட்டு பெரிய இவன் மாதிரி சிலப்பிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
அவ காசு இருக்குன்னு ரொம்ப இதா பண்றா, நீ என்னம்மா இப்படி பேசுற?
ஏண்டா ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். ஆனா நீ இருக்கியே பாரு, உன்னையெல்லாம் என்ன ஜென்மத்துல சேர்க்கறதுன்னு கூட தெரியல. ஒழுங்கா மரியாதையா இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க தொலைச்சு கட்டி போடுவேன்.
ஏம்மா அதுக்குன்னு எனக்கு சூடு சொரணே இருக்க கூடாதம்மா?
வீட்டோட மாப்பிள்ளையா வந்துட்டல, அப்ப என்னடா மூடிக்கிட்டு தான் இருக்கணும், வாழை சுருட்டிக்கிட்டு தான் இருக்கணும். அதை விட்டுப்புட்டு பெரிய இவன் மாதிரி பருப்பு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பக்கம் வீட்டு பக்கம் வந்தேன்னு வச்சுக்க காலை உடச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஒரு புள்ள குட்டி பெத்து குடும்பத்துல இந்த சொத்து சொகத்தை ஆண்டு அனுபவிக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பார்த்த தொலைச்சு கட்டிடுவேன்.
அம்மா அப்ப ஏன் மரியாதை உனக்கு முக்கியம் இல்லையா?
உன் மரியாதையை வச்சு நாக்கு வலிக்க சொல்றியா? இல்ல உன் மரியாதையை வச்சு நாலு நாளைக்கு சாப்பிட சொல்றியா? பத்து காசுக்கு புரோசனம் இல்லாத பயணி உனக்கெல்லாம் என்னடா மரியாதை வேணுமாமல? மரியாதை ஒழுங்கா மரியாதையா இங்க இருக்கிற வழியை பாரு, இல்லையா அடிச்சு துரத்தி போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
உனக்கு பெத்த பையனை விட காசுதான் முக்கியமாமா?
ஆமாடா, காசு தான் முக்கியம். காசு கொடுத்தா தான் காலை சுத்திக்கிட்டு நாலு பேர் வருவாங்க. காசு இல்லைன்னா ஒரு நாய் கூட மதிக்காது.
சிலப்பிக்கிட்டு இருக்காம போய் அவ கால்ல கையில விழுந்து போய் வாழ்ற வழிய பாரு. தேவையில்லாத வேலையை பார்த்து ஏதாவது பிரச்சனை வம்புடு ஏதாவது ஒண்ணு வந்துச்சு அப்புறம் நீ இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல. அவங்க அப்பா உனக்கு கண் எடுத்து போட்டு தள்ளுறது இல்ல, நானே உருட்டுக்கட்டை எடுத்து போட்டு தள்ளிவிடுவேன். மேய்க்கிறது எருமை, இதுல என்னடா பெருமை? போடா. என்னடாப்பா வயித்தெரிச்சல கொட்டிக்கணும்னே வருவான் போல இருக்கு. ஏண்டாப்பா எத்தனை மணிக்கு வர சொன்னா எத்தனை மணிக்கு வர? ஆமாண்டா, காலையில பத்து மணிக்கு வாடானா ராத்திரி பத்து மணிக்கு வரியா? ஏண்டா ஏண்டா இங்க வாயில இருந்து வாங்கி கட்டிக்கணும்னே வரீங்களாடா நீங்கெல்லாம்? காலையில வாங்கடானா ராத்திரி வாரானுங்க. இந்த சாமத்துல எங்கடா நீ போய் தண்ணி பாய்ச்ச முடியும்? மண்டையில ஏதாவது இருக்குதா? இல்ல எல்லாத்தையும் கழட்டி அடகு கிடகு வச்சிட்டியா? ஆ தண்ணி தானே, இந்த அங்கிட்டு பின்னாடி இருக்கு, அங்கிட்டு பாய்ச்சி விட்டு போ. வாயில வாங்கி கட்டிட்டு போவாத நாயே. ம் ஏற்கனவே பைத்தியம் பிடிச்சி கிடக்குறேன். காலையில பத்து மணிக்கு வந்து தொலைஞ்சிருந்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு எனக்கு இடுப்பு இப்படி ஆயிருந்திருக்குமா? படுபாய் பாய படுபாய் பாய. அது கிளவியா? டேய், யார பத்தி என்ன வார்த்தை பேசுற? விளக்கமத்தை எடுத்தேன்னு வச்சுக்க அம்புடுதான் சொல்லிவிட்டேன். ஆமா, இவன் இல்லைன்னா இந்த ஊர்ல எவனுமே இல்ல. போடா. ஆத்தாடி அத்தா, வாயப்பாரு வாயப்பாரு. இவனுக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிரும். யார் வீட்டு பையன்னு தெரியல. என்ன பேச்சு பேசுறான்? கிளவி அம்மல கிளவி. இவனுக்கெல்லாம் என்ன வயசே ஆகாதா? இந்த ஊருக்கார பயலுகளை என்னை பார்த்தா பயந்து நடுங்கிட்டு இருப்பானுங்க. முளைச்சு மூணு இதெல்லாம் விடாத இந்த எரும மாடெல்லாம் என்னைய பத்தி கிளவின்னு சொல்லிட்டு போகுது. உடம்பு மட்டும் நல்லா இருந்துச்சு, சீவக்கட்டை எடுத்து வெளியூர் ஓட்டி இருப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம வீட்டுல பெத்தது சரியில்லை, அதனாலதான் போறது வாரது எல்லாரும் நம்மள சீண்டி பாக்குதுங்க.
ஓ, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், எங்கிட்டுமே தெரிய மாட்டேங்குதே. சரி, லைட்டை போட்டு பார்ப்போம். இப்போ தேடி பார்த்தா தான் தெரியும். கண்ணாடி போட்டுமே கண்ணு தெரிய மாட்டேங்குதே ராத்திரியில. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தான் ஏதோ பார்த்த மாதிரி இருந்துச்சு இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம். எங்கிட்டு போயிருக்கும்? இந்த அத்தை எங்கிட்டு தான் எடுத்து வைப்பாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏ வைக்கிறதையாவது ஒழுங்கா எடுத்து வைக்கிறது இல்லை. ஓ, இங்கிட்டும் இல்லை, எங்கிட்டு தான் வைக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. எரிச்சலாக வருது.
ம், ஐயோ, யார் லைட்டை போட்டது? ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு லைட்டை ஆஃப் பண்ணு. தூங்குற நேரத்துல இப்படி லைட்டை போட்டு விட்டா மனுஷன் தூங்க முடியுமா?
கொஞ்ச நேரம் இருங்க, ஆ பண்றேன்.
ஏய் காலையில வேலைக்கு போகணுடி, லைட் ஆஃப் பண்ணு, எரிச்சலா இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குது.
கண்ணை நல்லா மூடிக்கிட்டு பெட்ஷீட் எடுத்து தலையில போத்திக்கிட்டு தூங்குங்க, அதெல்லாம் நல்லா தூக்கம் வரும்.
ஏய் லைட் ஆஃப் பண்றியா இல்லையா?
ம், பண்ணுவோம் பண்ணுவோம்.
ஏய் இந்த நேரத்துல லைட்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ம்,
வாண்டதை கேட்டுக்கிட்டு இருக்கே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்பாடா, இங்கே தான் இருக்கு பாரு. இதுக்கு தான் சொல்லுவாங்க போல இருக்கு, பகல்லே பன்னிக்குட்டி தெரியல, ராத்திரில எருமை மாடா தெரிய போகுதுன்னு. இந்த இடத்துல வச்சுக்கிட்டே நான் இன்ன வரைக்கும் தேடிட்டு இருந்திருக்கேன். ம், என்ன தூசி படிஞ்சிருக்கு. படிச்சு பட்டம் வாங்கினேன், ஆனா இன்னைக்கு தூசி படிஞ்சு கிடக்கு. சரி சரி, எப்படியோ ஒன்று பத்திரமா இருக்கே, எல்லாம் சரியா இருக்கான்னு எடுத்து பார்ப்போம்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேட்டேன் சின்ன பொண்ணு.
என்னங்க என்னங்க பிரச்சனை இப்ப?
என்ன பண்ணிட்டு இருக்க ராத்திரியில தூங்குற நேரத்துல?
பையன் தூங்கிட்டு இருக்கான், கத்தாதீங்க, எந்திரிச்சிட போறான், அப்புறம் அழுவான்.
அவன் அழகு இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க லைட்டை போட்டுக்கிட்டு?
ம், இனிமே நான் சின்ன பொண்ணு இல்லை, சிங்கப்பெண்.
சிங்க பண்ண அசிங்க பண்ணு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க ராத்திரியில?
காலையில தெரியும் நான் என்ன பண்றேன்னு.
இப்படியே பேசிக்கிட்டு இரு. இப்ப நான் என்ன பண்றேன்னு தெரியும்.
ஐயய்ய, படுங்க, லைட் ஆஃப் பண்ணி தொலைகிறேன்.
முதல்ல ஆஃப் பண்ணு. லைட்டை வேற போட்டுக்கிட்டு மனுஷனை தூங்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கா.
வேலைக்கு போறேன்றனால தானே இந்த ஆட்டம் கட்டுறீங்க. நாங்களும் நாளைக்கு போவோம்ல, வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிப்போம்ல, அப்ப இருக்குது உங்களுக்கு.
லைட்டை ஆஃப் பண்றியோ இல்லையான்னு கேட்டேன்.
ஆஃப் பண்றேன்.
பார்த்து நட பார்த்து நடன்னு சொல்லி நானும் பல வாட்டி உன்ட்ட சொல்லிட்டேன். ஆனாலும் பேச்ச கேட்கறதே இல்லை. அப்படி என்ன அவசரம் உனக்கு? பொறுமையா இந்த வீட்டு வேலை செஞ்சா ஆவாதா? எப்படியா இருந்தாலும் நீ தானே பண்ண போற.
இல்லைங்க, அது அந்த சேருங்கிட்ட இழுத்து போட்டிருக்கும் போல இருக்கு, அதான்.
பேரன் தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தா ஏறி ஏறி, அதுல எதுவும் நவுத்தி போட்டிருப்பான் போல இருக்கு. சரி விடு, ரொம்ப வலிக்குதான்.
ஆமாங்க, என்னன்னு தெரில, வீங்கின மாதிரி இருக்கு, ரத்தம் கட்டின மாதிரி.
சாயங்காலம் வந்து நான் சும்மா தானே உக்காந்துருந்தேன். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அப்பயே கூட நான் என்ன போட்டு நீவி விட்டுருப்பேன், இல்லையா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வந்திருப்பேன். இதோட நாளைக்கு எப்படி நீ வேலைக்கு போவ?
அட, இந்த தைலத்தை தேய்ச்சா நல்லா என்ன பார்த்தேன், அதுவும் தேய்ச்சி ஒன்றும் சரிப்பட்டு வரல, அதான்.
சரி விடு விடு, ஒன்றும் இல்லை. சரியா தேய்ச்சி விட்றேன் நான் நல்லா.
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம், நானே கொடுத்தா தேய்ச்சிக்குவேன்றேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறீங்க.
எனக்கு ஒன்றுன்னா நீ தான் வர, உனக்கு ஒன்றுன்னா நான் வந்து நிற்கிறது இல்லையா?
ஏற்கனவே உங்களுக்கு கால் வலி, நேரங்களமாக மாத்திரையை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கணும், ஆனால் அதை படுக்கிறதே இல்லை.
வீட்லயே இருக்கிறதுனால ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குதுமா. பகல்ல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்குறேன், ராத்திரியில எங்க தூக்கம் வருது? அதான் லேட்டா சாப்பிட்டுப்புட்டு அப்படியே எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் படுக்கிறேன்.
ம் சரி சரி. எப்போ இப்ப எப்போ பேய் வரும்?
ஆமாண்டா ஆமாண்டா, இப்ப தாண்டா பேய் வரும்.
எப்போ பயமா இருக்குப்பா எனக்கு.
ஏய் பையன்தாலாம் வேலைக்கு ஆகாதுடா, அப்பன மாதிரி தைரியமா இருக்கணும்.
அடே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அம்மா வாமா, இந்த பேய் படம் சூப்பரா இருக்கு. பாரு, ராத்திரி நேரத்துல பேய் படத்தை பாத்துக்கிட்டு அப்புறம் நைட் எல்லாம் அலண்டுகிட்டு திரிவ, அப்புறம் அப்படியே மூச்சா போயிருவ. கம்முன்னு ஆப்படி வச்சுட்டு போய் படுங்க போங்க. மா போமா, சூப்பரா இருக்குமா, ஆனா பயமா இருக்குமா. முதல்ல என்ன பண்றதுன்னு தெரியல. யோ டிவி ஆஃப் பண்ணி போட்டு ரெண்டு பேரும் படுக்கிறீங்களா?
அடைச்சி கம்முனு இருடி.
டிவியை போட்டு உடைக்கவா?
ஐயையைய, முக்கியமான கட்டம் வருது, இங்கதான் பேய் வரும். ம்.
சப்பா ஆண்டவா.
படம் எல்லாம் ராத்திரியில பாக்கணும்டி, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி விடு, அப்பதான் நல்லா த்ரில்லிங்கா இருக்கும்.
ஆமா, ராத்திரி த்ரில்லிங்கா இருக்கும். அப்புறம் நைட்டு அவன் அலண்டு போய் கத்திக்கிட்டு கிடப்பான். காலையில ஆஸ்பத்திரிக்கும் சாமியார்கிட்டையும் தூக்கிக்கிட்டு ஓடணும். கம்முனே இருக்க மாட்டேன் நீ.
ஏண்டி நாளைக்கு தான் லீவு, அப்புறம் என்ன சும்மா கத்திக்கிட்டு கிடக்குறவ? இங்க வந்து உட்கார் வா, வந்து பேய் படத்தை பாரு வா.
அப்பா நான் வரலப்பா, என்னைய ஆள விடு, நான் போய் படுக்கிறேன்.
ஏய் வாடி வந்து பாருடி, அப்பதான் நல்லா த்ரில்லிங்கா இருக்கும்.
எனக்கு இந்த டில்லிங்க வேணாம், தொல்லிங்க வேணாம், போங்கிட்டு.
வான்னு சொல்றேன்ல, வாத்தாளுக்கு பயம்டா பேய்னா அதுதான்.
ம் யாருக்கு பயம்? எங்க நம்பு உட்காரு, நானும் பாக்குறேன்.
ஆ வா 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 வந்து உட்கார் வா.
என்னய்யா இது மூஞ்சில ரத்தமெல்லாம் வடியுது, வாய் வேணா என்ன எப்படி கிழிஞ்சிருக்கு?
காஞ்சரியன் அப்படித்தான் இருக்கும் பாரு.
ஐயோ எனக்கு பயமா இருக்கியா? எப்பா உனக்கு பேயினா பயம் இல்லையாப்பா?
ஏ அது கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் எதுக்குடா பேய பார்த்து பயம்?
என்னது
சும்மா காமெடி காமெடி.
காமெடி அப்படியே இல்லாம ஆக்கிருவேன் சொல்லி பேயாமல நானு.
ஏ அங்க பாரு அங்க பாரு, பேய் வருது பேய் வருது. லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணா இப்ப எப்படி தெரியுமா இருக்கும்?
யோ கம்முனு பாரியா, பயமா இருக்கு எனக்கே.
ஏ பாருடி, அங்க பாரு அங்க பாரு, ரத்தம் சொட்ட சொட்ட குடலு குந்தாணி எல்லாம் வந்து பேய் வாயில வச்சுக்கிட்டு இருக்கு. பாரு பாரு பாரு.
பயமா இருக்குப்பா.
ம்ஹும். பேய பார்த்தா அம்மனிக்கு பயம் வருது. ம் இனி வச்சு செஞ்சிட வேண்டிதான்.
இந்த வருஷம் ஊருக்கு திருவிழாவுக்கு போனப்ப அந்த மாதிரி ஆயி போச்சுன்னா பாத்துக்கவே. அடியே ஏ மருமகளே, என் மாமியார் கிளம்பி வந்துருச்சுல்ல, நம்மள ஒரு இடத்துலயும் உட்காந்து பேச விடாதடி. இப்படித்தான் அக்கம் பக்கத்து வீட்டுல போயிட்டு ராத்திரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவேன், உடனே வந்துரும் மருமகளே மருமகளேன்னு. ஏண்டி மருமகளே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேனே, காது கேக்குதா இல்லையா? கேக்குது கேக்குது, சொல்லுங்க என்ன விஷயம்? ஏண்டி உன் புருஷன் வந்துட்டா சோத்த போட்டு கொடுக்க வேண்டியதானே, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ? நீங்க வீட்ல தானே இருக்கீங்க, போட்டு கொடுக்க வேண்டியதானே அவருக்கு? ஏண்டி என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி கையில சாப்பிடுற மாதிரி வருமா? ஆமா ஆமா ஆமா, உங்க பையனுக்கு நான் சோத்த போட்டு கொடுத்தோனே அப்படியே அவர் ஒண்ணும் சொல்லாம தான் சாப்பிட்டுருவாரு பாருங்க. எங்க அம்மா அப்படி சமைக்க, எங்க அம்மா இப்படி சமைக்கணும், நீ ஏன் எல்லாம் ஆக்கி வச்சுட்டேன், போட்டு கொடுக்கற வேலை தானே, போட்டு கொடுக்க வேண்டியதானே. நான் இன்னைக்கு தான் அவ வந்திருக்கா பேசிக்கிட்டு இருக்கேன். அடடா, நான் வந்ததுல இருந்து பார்க்கவே இல்ல பாருங்க. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. எங்க மாமியார்லாம் வரலையா?
இல்ல இல்ல, அவங்களாம் வரல.
சரி சரி, இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்க. அப்புறம் எதுவும் விசேஷம் உண்டா?
வந்தோடனே ஆரம்பிச்சிடுறது. விசேஷம் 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 தான் சொல்ல மாட்டாங்களா? இல்லடி, இருக்கான்னு கேட்டேன். இருந்தா அவளே சொல்லுவா. வந்த உடனே ஆரம்பிச்சிடுறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வயசான கிழடு கட்டைகளை எல்லாம் அப்படியே ஊரை விட்டு அனுப்புனாலே போதும். இந்த விசேஷம் விசேஷம்னு கேட்கறது இல்லாம போயிடும். ஏதோ தப்பா கேட்டுட்ட மாதிரி தான் இவ இந்த ஆட்டம் கட்டுவா. நான் படுக்க வச்சு விட்டேன், வந்து படுக்க வேண்டியதானே?
ஆ ஆ, வாரம்மா, வாரம் வாரம்.
ஏடி, எப்படி இந்த சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க? மனுஷன் சேலை கட்டுவானா? ஆத்தாடியாத்தா, நமக்கெல்லாம் பிடிக்காதுப்பா. அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு இதை சுத்திக்கிட்டு இருந்தாலும் வெந்து போகுது பாத்துக்க. ஆமா, இவ தான் சேலையை கட்ட மாட்டா. எப்ப பார்த்தாலும் இந்த நைட்டியை நாலஞ்சு வாங்கிக்கிறாமா, அதே தான் போட்டு அடி அடி நடிக்கிறா. ஒரு நல்ல நாள் பெரிய நாள் சேலை கட்டுடினா, ஐயோ நம்மளால முடியாதுப்பா, நான் சுடிதார் தான் போடுவேன்னு போட்டுக்கிறேன். அப்புறம் என்னத்த பண்ணி சொல்ற? இவ்வளவு மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களா? ம், சொல்றது ஈஸி, கட்டி பாருங்க தெரியும். அம்மாடி அம்மா, அதுவும் இல்லாம இந்த சேலை எடுக்கிறது கூட பிரச்சனை இல்லடி, நூத்தம்பது இருநூறு கூட எடுத்துடலாம். ஆனா பிளவுஸ் தைக்க போனா முந்நூறு ரூபா, முன்னூத்தம்பது ரூபா, அறுநூறு ரூபா கேக்குறானுங்க. இதுக்கோசரம் நம்ம ஒரு சுடிதாரை வாங்கி மாட்டிக்கிட்டு போயிடலாம், இல்ல ஒரு நைட்டியை ஒரு நூறு ரூபாய்க்கு எடுத்து மாட்டிக்கிட்டு போயிடலாம். அம்மாடி அம்மா, எடுக்கிற கூலி கம்மி, தைக்கிற கூலி தாண்டி அதிகம். இதுலயும் நூறு கண்டு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான் வரும். அது இருந்தா நம்மளே தச்சு போட்டு போயிடலாம் போல இருக்கு.
வாயிருந்தா எங்க அப்பா வாழ சொன்னா, வாயிலனா எங்க அப்பா வர சொன்னான்ற கதை தான். தைய காசு சேர்த்து விட்டேம்மா. போனவ ஒழுங்கா போய் கத்துக்கிட்டு வந்திருந்தா ஒரு மிஷினை வாங்கி போட்டு நம்மளே வீட்டுல ஒரு தச்சு ஏதோ ஒண்ணு பண்ணலாம். ஆனா இவ போனது நேரம் ஐயோ வெயில் அடிக்குது, அம்மாடி கையில ஊசி ஏறுது, அப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல, வாய் தான் அவளுக்கெல்லாம்.
அட ஆமால்ல, தையல் கிளாஸ்லாம் இருக்கும்ல.
ஆமாடி, பிரியா சொல்லி தராங்க. நல்லா கத்துக்கிட்டோம்னா மிஷின் எல்லாம் கூட குடுக்கறாங்க தெரியுமா?
இருந்தா நம்மளும் ஒரு மிஷினை வாங்கியிருக்கலாம். எங்க நம்ம வீட்டுல உள்ளதுக்கு பழமை பேசுறதுக்கும் இந்த வீட்டுல இருந்து எங்கிட்டாவது போய் எஸ்கே போய் உக்காந்துருக்கிறது தான் நேரம். வளைஞ்சு நனைஞ்செல்லாம் வேலை செய்ய வலிக்குமே.
மட்டும் வீட்டு வேலை நீங்க தான் வந்து பாக்குறீங்க.
ம் எப்படியும் பேசாட்டுக்கு தையல் கிளாஸில் ஒரு மாதத்துக்கு சேர்ந்தா எப்படியும் மிஷின் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் நம்மளே வீட்டிலேருந்து தைக்கலாமே. ம் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்.